அனைவருக்கும் வணக்கம். நம்ம மாதுளஞ்செடியில் மாதுளம்பழம் பெருசாக இருக்குது. இன்னைக்கு பொறிச்சு பார்க்க போகிறோம். என்ன இடம் வருதுன்னு பார்த்துடலாங்க. அப்புறம் நேற்று ஒருத்தர் கேட்டார், மாதுளை மரம் நல்லா சொல்ல சொல்ல மேலே போயிடுதுங்க, காயே காயே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னாரு. நீங்கள் வந்து வருஷம் ஒருக்கா கவாத்து பண்ணணுமுங்க. மேலே இருக்கிறதெல்லாம் வெட்டி விடுவேன் நான். நீ காய்ச்சி முடிச்ச உடனே வெட்டி விட்டாத்தான் புதுசு மரம் வந்து நிறையா பூ பிடிக்குமுங்க. அப்படியே விட்டுட்டா கெழுட்டு மரமாட்டம் ஆகி நல்லா பூ பிடிக்காது. இப்போ பாருங்க, இதை பொறிச்சிடலாம். இது வெள்ளை மாதுளைங்க. இந்த செடி வந்து இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இங்கே ஒரு காய், இங்கே ஒரு காய் சொத்தையாகாமையே வந்திருக்குதுங்க. இந்த ரெண்டுமே சொத்தையாகாமல் அருமையாக வந்திருக்குது, பார்த்துக்குங்க. அப்புறம் வந்து தண்ணியே விடக்கூடாதுங்க. நான் மாதுளஞ்செடிக்கு போகிற டியூபையே கழட்டி விட்டேன். பின்னாடி அந்த தண்ணியே விடக்கூடாது. தண்ணி விட்டாவே சொத்தை வருதுங்க. இதில் ஒரு 7-8 காய் இருந்தது, எல்லாம் அணில் சாப்பிட்டு போயிடுதுங்க. இப்போ இந்த 2 காய் தான் நம்மளுக்கு கிடச்சிருக்குது. இருந்தாலும் ஒவ்வொன்று நல்லா இருக்குது பாருங்க சைஸு. ஹைபிரிட் மாதுளை தான் பெருசாக வரும், நாட்டு மாதுளை பெரிய காயாக வராதுன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. நாட்டு மாதுளையும் பெரிய காயாக வருமுங்க. அதாவது வந்து கொத்துக்கு ஒரு காய் விட்டால் நல்லா பெருசாக வரும். 2-3 காய் இருந்தால் மீடியம் சைஸாக வரும். 5-6 காய் இருந்தால் சின்னதாயிருமுங்க. அதுதான் கணக்கு. நீங்கள் பிஞ்சா வரும்போதே ஒரு கொத்தில் ஒரு பிஞ்சு மட்டும் விட்டுட்டு எல்லாம் கிள்ளி போட்டிங்கன்னா பெரிய காய் வரும். இல்லை அப்படியே விட்டுட்டிங்கன்னா சின்ன காய் ஆயிரும். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லைங்க. மாதுளஞ்செடி கட்டாயம் தண்ணி கொடுக்காதீங்க. நல்லா வளர்ற வரைக்கும் காய்க்கிற வரைக்கும் தண்ணி கொடுங்க. காய்ச்சதுக்கப்புறம் தண்ணியை நிறுத்திடுங்க. இந்த வெய்ய காலத்துலேயும் மட்டும் மாதம் ஒரு தண்ணி கொடுத்தா போதும். அப்புறம் காப்பு முடிஞ்சோன்னா கவாத்து கட்டாயம் பண்ணோன்னு. பின்னாடி வாங்க, கவாத்து பண்ணி விட்டுருக்கிற ஒரு செடியை அது எப்படின்னு காமிக்கிறேன். இது சிகப்பு மாதுளைங்க. இது காப்பு முடிஞ்சுது, அதனால கவாத்து பண்ணிட்டு நம்ம பாரு அறுத்து விட்டோம் பாருங்க. அப்படியே மட்டம் விட்டு இப்படி அறுத்துட்டீங்கன்னா அடுத்தது புது கொழுந்து வரும்போது அப்படியே அதுல பூவும் வருமுங்க. ஒவ்வொரு காயாக வச்சு பார்ப்போம். 300 கிராம் இருக்குதுங்க. இது 285 கிராம் இருக்குது. ரெண்டும் சேர்ந்து 590 கிராம் இருக்குதுங்க. அப்போது 3 காய் நல்லா வச்சா 1 கிலோ வந்துடும். இது ஒன்றுமே ஊட்டச்சத்து கொடுத்துருந்தா காய் நல்லா பெருசாக இருக்குது. ஊட்டச்சத்துனா கடலை புண்ணாக்கு ஒரு 2 கிலோ, எரு ஒரு 4 சட்டி போட்டிருந்தோம்னா அருமையாக வந்திருக்குங்க. இது வணிக ரீதியாகவும் எடுபடுமுங்க. இது வெள்ளை மாதுளை. இந்த கன்று இப்போ ஸ்டாக் இருக்குது. அடுத்தது சிகப்பு மாதுளையும் போட்டுட்ருக்குறோம். அந்த கன்றும் இப்போ தான் எல்லாம் முளைச்சிட்டு இருக்குதுங்க. அதில் நம்ம பருவை சிவனேசன் கேட்டிருக்காரு, ஒரு 50 செடி, அதுவும் பெருசானதுக்கப்புறம் கொடுக்கணும். இது வணிக ரீதியாகவுமே எடுபடு. நான் சொன்னது இதாங்க. கவாத்துமே நம்ம இந்த தண்ணியை கட் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த செடியுமே எவ்வளவு சைஸ் இருக்குதுன்னு வாங்க பார்த்துருவோம். செடி வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த வெள்ளை மாதுளை செடி இருக்குதுங்க.
இது வந்து துவர்ப்பு இனிப்பு துவர்ப்பு கலந்ததே இருக்குங்க. இது விதை போடுறதுக்காகத்தான் விட்டு வச்சுருந்தேன், உள்ளேயே வச்சுட்டு வந்துடுறேன். வெள்ளை மாதுளை கன்று ஒரு 200 கன்று இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்தா அதே மாதுளையினுடைய கன்று தான் இது. எல்லாம் முக்கால் அடி ஒரு அடிக்கட்டு இருக்குது, வந்தால் எடுத்துக்கலாம். இது எப்படின்னா இப்போ நட்டிங்கன்னா ஒரே வருஷத்தில் காய் பிடிச்சிருமுங்க. ஒரு வருஷத்தில் காய்ச்சிரு. சீக்கிரமாக வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா காலி ஆயிரு. காலி ஆயாச்சுன்னா ஒன்று இப்போ காமிச்சேன் இல்லைங்க, பழம் பொறிச்சுமில்ல, இதில் விதை போட்டு வர்றதுக்கு 7-8 மாதம் ஆயிருங்க. இந்த கன்று இந்த சைஸ் ஆகிறதுக்கு 7-8 மாதம் ஆயிரு. கண்ணெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. மழைக்கு அப்புறம் நல்லா பச்சை பசேர்னு ஆயிடுது. கொண்டு போய் நட்டு விட்டா கடை கடன் வந்து ஒரே வருஷத்தில் காய்ச்சிரு. இது வந்து 7-8 மாதத்து கன்று ஆச்சுங்க. கன்று வேணுங்கிறவங்க கீழே வர்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் போடுங்க. மற்ற டீட்டெயில் எல்லாம் உங்களுக்கு அனுப்பி விடுவோம். நன்றி, வணக்கம்.